Hello friends, welcome to KevinVlogs channel. இன்றைக்கி நாங்கள் ஃபேமிலியோட ஊட்டிக்கு போகிறோம். ஒன் மந்த்துக்கு நாங்கள் அங்கே தான் ஸ்டே பண்ண போகிறோம். எங்கள் அம்மாவோட அம்மா வீடு அங்கே தான் இருக்குது. இப்போ மணி வந்து செவன் தேர்ட்டி ஆகுது. இப்போ நாங்கள் ஆட் ஆட்டோவில் போயிட்டுருக்கோம் ஆரப்பாளையத்துக்கு. ஆரப்பாளையத்துலேருந்து ஊட்டிக்கு த்ரோ பஸ் இருக்குது. இப்போ நாங்கள் அந்த பஸ்ஸுக்கு தான் போயிட்டுருக்கோம். ஊட்டிக்கு வந்து மார்னிங் ஒரு பஸ்ஸு, நைட் ஒரு பஸ் இருக்குது. காலையில் வந்து பஸ்ஸு செவன் தேர்ட்டிக்கு எடுப்பாங்க. த்ரீ ஓ கிளாக் அங்கே ரீச் ஆயிடலாம். நைட்டு பஸ் வந்து நைன் ஃபிஃப்டிக்கு எடுப்பாங்க. அங்கே ஃபைவ் ஓ கிளாக் ரீச் ஆயிடலாம். இப்போ ஒரு வழியாக பெரியார் வந்துட்டோம். அங்கே பயங்கரமாக டிராஃபிக். இனிமேல் ஊட்டியில் நடக்கிற வீடியோஸ்லாம் எடுத்து உங்களுக்கு காமிக்கிறேன். மறக்காமல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீட்டிலேருந்து செவன் தேர்ட்டிக்கு கிளம்புனோம். ஆனால் பெரியார் வரவே எயிட் ஃபிஃப்டின் ஆயிடுச்சு. இங்கே கிளம்புறதுக்கு அடுத்த நாள் தான் சித்திரை திருவிழா. அதனால் பயங்கரமான கூட்டம். எங்களுக்கு லாஸ்ட் டைமில் தான் தெரிஞ்சிச்சு பஸ்ஸு புக்கிங்னு. இது வரைக்கும் ஊட்டி பஸ் புக் பண்ண சொன்னதே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைம் புக் பண்ண சொல்கிறாங்க. ஒரு வழியாக நாங்கள் ஆரப்பாளையம் வந்துட்டோம். எப்படியோ பஸ்ஸில் கேட்டு டிக்கெட் வாங்கிட்டோம். கடைசியாக ஒரு வழியாக சீட் கிடச்சிருச்சு. ஒரு ஆளுக்கு டூ ஃபிஃப்டி சார்ஜ் பண்ணுறாங்க. கரெக்டாக வந்து நைன் ஃபிஃப்டிக்கு பஸ்ஸு கிளம்பிருச்சு. இப்போ ஆரப்பாளையத்துலேருந்து பஸ்ஸு கிளம்பிருச்சு. எங்கள் சீட்டு கிடச்சது மிகப்பெரிய ஹாப்பி தான். இல்லைன்னா பஸ் சேஞ்ச் பண்ணி தான் போகிற மாதிரி இருந்திருக்கும். நைட் டைம் பாருங்கள், வைகையார் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஃபுல்லாக என்ஜாய் பண்ணிவிட்டு வேடிக்கை பார்த்துட்டு நாங்கள் பஸ்ஸில் கிளம்புனோம். கரெக்டாக நாங்கள் eleven o'clock Oddanchatram reach ஆகிட்டோம். இடையில கரெக்டாக பன்னெண்டு மணிக்கு தாராபுரத்தில் நிப்பாட்டினாங்க. ஒரு டென் மினிட்ஸ் நிப்பாட்டி இருப்பாங்க. கரெக்டாக த்ரீ தேர்ட்டிக்கு மேட்டுப்பாளையம் ரீச் ஆகிட்டோம். ஊட்டி பஸ் ஓட்டி இறங்கும் போது கரெக்டாக அஞ்சு மணி. இனிமேல் நான் ஊட்டி சீரீஸ் போட போகிறேன், மறக்காமல் பாருங்கள்.